இது சமிஞ்சிங்க மட்டும் வாங்கிட்டு போகிறோம்.
சூப்பர் காளையா இருக்கா?
ஏறு உழவுக்கு விவசாயத்துக்கு
உழவுக்கு விவசாயத்துக்கு தொண்ணூறு சொல்லி எழுபத்தி எட்டு.
தொண்ணூறு சொன்னாங்க, எழுபத்தி எட்டு.
என்ன ரகங்கள் இதெல்லாம்?
இது கண்ணாரங்க.
உழவு உழவுல யாருமே அடிச்சது தானே?
ஆமா.
வயசு எப்படி எழுது? வயசு
வயசு ஒரு வயசு.
குறைஞ்ச வயசு தான்.
வேலைக்கு வேலைக்கு நல்லா இருக்கு.
குணத்துக்கெல்லாம் எப்படி இருக்கு? நல்லா இருக்கு. யாருனாலும் அவுத்து கட்டலாமா?
ஆமா
இதுக்கு முன்னாடி மாடு வச்சிருந்தீங்களா?
ஆமா.
அது என்னாச்சு?
இதுக்கு முன்னாடி ஒட்டா மாடு வச்சாச்சு, ஒட்டா மாடு வச்சாச்சு.
ஒட்ட மாடு ஜம்முன்னு இருக்குமா? குதிரை மாதிரிலாம் இருக்கும்.
வயசா வயசாகணும்னு குடிச்சேன்.
வயசாயிட்டோம். ஏன் ஒட்ட மாடு அப்போ வாங்கியிருக்கலாம்ல?
இது அது இற போட்டு முடியல.
இப்போ தீவனம் ரொம்ப போட வேண்டியிருக்கு.
ஆமா, இதுனா பத்தி விட்டா மேயும், அது மேயாது.
இதான் நம்ம சீப் அண்ட் பெஸ்டா இருக்கும்னா. வள்ளியூர் மடுக்கட்டு ஜம்முன்னு இருக்க.
ஆமாம், இது ஜெர்சி.
என்ன ரக மாடு இது? வியாபாரத்துக்கா இல்லாட்டா சொந்த கறவைக்கு?
இல்லை வீட்டுக்கு சொந்த கறவை. ஆமாம் ஆமாம்.
எத்தனாவது ஈத்து?
இது ஒரு நாலாவது ஈத்து இருக்கும். பஸ்ஸில்னா பாலுக்கு தான் ஒரு ஆறு ஆறு பன்னெண்டு லிட்டர் பால் கறக்கும். கறவைக்கு தான் வாங்கியிருக்கோம். ஒரு பத்து மாடு பார்த்துருப்போம்.
பார்த்து இதான் மனசுக்கு பிடிச்சதோ?
ஆமாம் ஆமாம்.
மேய்ச்சல்ல போமா இது?
நேச்சுரல் வளர்ப்பு எல்லாத்துக்கும் ஆகும்ண்ணே, வெயில் தான்.
எத்தனை மாடு வளர்க்கீங்க?
இப்போ நாலு மாடு இருக்கு, அவங்ககிட்ட ஒரு ஆறு மாடு இருக்கு.
ஆ, பெரிய பண்ணையா உருவாக்கணும்னு.
பண்ணருக்கு வேற தொழிலும் பண்றோம், ரொம்ப பார்க்க முடியாது. அதுக்கு மேலே
ஒரு லிட்டர் பால் எவ்வளோன்னு கொடுத்துட்டு இருக்கீங்க?
நாற்பத்தஞ்சு.
நாற்பத்தஞ்சு. சிட்டில ஐம்பது அறுபது விற்கலாம்ல?
இல்லை அவரெல்லாம் முடியாது. இது அவன் சில்லறைக்கு விற்கிறதுனால விற்கிறான், நம்ம கொடுக்கலாம் முப்பத்தாறு தான்.
ஏன்னா புண்ணாக்கெல்லாம் தவிடு எல்லாம் கூடிக்கலாம்.
கூடிடுச்சு கூடிடுச்சு.
ம்
சொந்த உழைப்பை பார்த்தா லாபம்.
ராஜபதி கேங்க வேண்டாம், நல்லா பிடிச்சிக்கிட்டு இரு இருபத்தி ரெண்டு ரூபா சொன்னாங்க.
இல்ல சிறப்பு என்ன இந்த மாடு?
பதினேழு பதினேழாயிரத்தி ஐநூறுவான்னு வாங்கியிருக்கோம்.
பால் எவ்வளவு இருக்குமா? பால்
பால் கறந்தா தானே தெரியும்.
அவங்க சொல்லியிருப்பாங்களா ஒரு கணிப்புல?
ரெண்டு லிட்டரு.
ரெண்டு ரெண்டு நாலு லிட்டர் பால் வந்து பதினேழாயிரம் ரூபா.
ஆமா, மூணாயிரத்துனாங்க.
இது வளர்க்குறதெல்லாம் யாரு? நீங்களா?
நாங்க தான்.
மேய்ச்சல் வீட்டுலயே தான் கிடக்குமா?
இல்ல மேட்சுக்கு போவோம், தோட்டத்துக்கு போவோம்.
எத்தனை மாடு வளர்க்கீங்க வீட்டுல?
வந்து ஒண்ணுதான்.
முன்னாடி வளர்த்தீங்களா?
நான் முன்னாடி வளர்த்து வித்தாச்சு, இப்பதான் இதை வளர்க்கும்.
இப்ப ரெண்டாவது வளர்க்கலாம் ஆசைப்பட்டு ஸ்டார்ட் பண்றீங்க.
ஆமா,
உங்க ஏரியால எவ்வளவு போகுது ஒரு லிட்டர் பால்? எவ்வளவு வித்துட்டு இருக்காங்க?
முப்பதாயிரம் இருபது ரூபாய்க்கு போகுது.
இருபத்தஞ்சு ரூபாய்க்குன்னா என்ன கட்டுப்படியாகும்? சில ஊர்ல ஐம்பது அறுபதுங்காங்க.
வீட்டு பால் தானே.
உங்க வீட்டுக்காக வாங்கிட்டு போறீங்களா? வீட்டு பாருங்கன்னா நாட்டு மாடு மாதிரி வாங்கிருக்கலாம்ல.
ஆமா, வேண்டாம் இது போதும்.
கண்ணுட்டி மேலே சேவல் தாண்டி மணித்தார் குளம் வாங்கிட்டு போகிறேன்.
இப்படி பொடி கண்ணுட்டி வாங்கியிருக்கீங்களா? எத்தனை மாசம் கண்ணுட்டிகள்?
இது வந்து ஆறு மாத கண்ணுக்குட்டி.
ஆறு மாசம் சொல்லியிருக்காங்க.
ஆமாம், ஆறு மாதம் சொல்லியிருக்காங்க.
ஒரு மூணு மாசம் நாலு மாசம் இருக்கும்.
ஆமாம் ஆமாம்.
எல்லாமே பெட்டை கண்ணுட்டி.
பொட்டை கண்ணுக்குட்டி, பொட்டை கண்ணுக்குட்டி.
என்ன காரணம் பெட்டை கண்ணுட்டி வாங்கியிருக்கீங்க?
வளர்க்கறதுக்கு ஏதாவது நமக்கு வளர்க்க வாய்ப்பாக இருக்குங்கிறதுக்காக அந்த பொடி கண்ணுக்குட்டியை வாங்கிட்டு போகிறோம் வளர்ப்புக்கு.
அவ்வளவுதான் பட்ஜெட்டு.
ஆமாம், அவ்வளோதான் வச்சு. வேற அதுக்கு மேலே வாய் வாய்ப்பு இல்லைல்ல நம்மகிட்ட, வாய்ப்பு இல்லை.
வாய்ப்பு இல்லை. எவ்வளவு சொன்னாங்க? எப்படி முடிஞ்சு ரெண்டும்?
ஒரு ரெண்டு கண்ணுக்குட்டியும் ஐயாயிரம் ரூபான்னு முடிச்சிருக்கேன்.
ஒரு கண்ணுக்குட்டி ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்.
ஆமாம் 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 ஆமாம்
பரவாயில்லையா? இது ஒண்ணு மெலிவா இருக்கு. இதான் ஃபர்ஸ்ட் டைம் இந்த சந்தைக்கு வரீங்களா? இதுக்கு முன்னாடி முதல் டைம் வந்திருக்கீங்க.
ஆமாம். இதான் ஃபஸ்ட் டைம் வரோம். ஆமாம் ஆமாம்
என்ன காரணம் மாடு வளர்ப்பு தொழில இறங்கிட்டீங்க?
ஆமாம். ஏதோ நம்ம வீட்டில் கிடக்குனால எது ஏன்டா ரெண்டு பிள்ளைகளை பிறகு போட்டு வளர்ப்புமே அப்படிங்கிற காரணத்தாங்க நான் தான் கொண்டு போவேன்.
மாடை யார் மேய்ச்சலுக்கு கொண்டு போவா? வேற என்ன தொழில் பார்த்துக்கிட்டு இருந்தீங்க இது வரைக்கும்?
இதுக்கு முன்னாடி பூரா பணங்கனா ஏறி தேங்காய் பறிக்க போவேன்.
ஆ,
இப்போ அது முடியலை. அதனால இந்த ரெண்டு கண்டுபிட்டியாக பற்றி மேய்ப்பேன்.
பனையாரம் தொழில் தான் நல்ல தொழிலா?
முடியலல்ல, வயசாகி பணம் ஏழை நானூறுரூவா சொல்லுவாங்க.
ஆ, ஒரு கிலோ கருப்பட்டி நானூறு ரூபாங்க. பத்து கிலோ நாலாயிரம் ரூபா ஆச்சு.
அதுக்கு ஏழை தொழில் இல்லை ஐயா, நமக்கு முடியணும் இல்லை, முடியாத காரியம் முடியலை முடியல.
சரியான வருமானம் ஆச்சு. வயசாயிட்டு முடியல, அதனால மாடு வளர்ப்புல இறங்கிட்டீங்க.
ஆ ரெண்டு கட்டிட்டு கொடுத்தா
சரி, இதுவும் ஒரு சைட்ல இருக்கட்டு. என்ன ரகம் இதெல்லாம்?
இது வந்து சிந்து மாடு இருபறை உள்ளது.
விலை எப்படி இருக்கு? ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாண்ணா. சரி தானே?
ரெண்டு ஆமாம், பரவாயில்லன்னு தான் சொல்லணும். இப்போ இருக்க.
கருங்கல்.
கன்னியாகுமரி மாவட்டம்.
ஆமா
நல்ல அழகான மாடு, ஒரு மாடு ஒரு கண்ணுக்குட்டி.
ஆமா.
எல்லாரும் வந்து பாத்துட்டு பாத்துட்டு போறாங்களே, இதுல என்ன ஸ்பெஷல் அப்படி?
ஸ்பெஷல் ஒன்றும் இல்லை, நம்ம மாடு பிடிச்சது வேண்டியது அவ்வளோ. ஸ்பெஷல் ஒன்றும் இல்லை இதுல. இல்லை
ரெண்டு மூணு பேர் எனக்கு பிடிச்சிருக்கு எனக்கு பிடிச்சிருக்கு நல்ல மாடா இருக்க விட்டுட்டேன் விட்டுட்டேன்.
அதெல்லாம் அப்படி சொல்லுவேன் நான், எல்லாம் சொல்லுவேன். நான் பைசா தரக்காத்த எல்லாம் விலை கூடுதலாக கொடுத்தா எல்லாம் வேண்டலாம். விலை அவிய நினைச்ச விலை கூடுதல் கூடுதலாக வாங்கியிருக்கு. நாற்பத்தஞ்சு சொல்லி நாற்பது முடிச்சு பால் தாரம் போன ஏழு லிட்டர் பால் கிட்டும்.
பால் எவ்வளவு இருக்கும்?
சொன்னது எட்டு பத்தஞ்சு சொல்லுனா அதோட கிடைச்சா ஏழு லிட்டர் பால் கிட்டும், அவ்வளோதான்.
எத்தனை மாடு வளர்க்கீங்க வீட்டுல?
வீட்டில் ரெண்டு மாடு நிக்கி.
ஓகே, என்ன காரணம் கருப்பு வெள்ளை வாங்கிருக்கீங்க?
அது ஒரு ஆள் பிடித்தாங்க. சில ஆள் கிடப்புல பிடிச்சுன்னு, சில ஆள் சில பிடிச்ச வேலை பிடிக்கும். அதை ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஒருத்தர் மனசை பொறுத்து என்ன?
ஆ மனசு பிடிச்சதாம்மா.
ஒரு லிட்டர் பால் எவ்வளவுன்னு வித்துட்டு இருக்கீங்க நீங்க?
நாற்பது ரூபாண்ணா ஊரில்.
நாற்பது ரூபா.
ஆமாம், கட்டுப்படி ஒன்றும் ஆகாது. எப்படி வளர்க்கியது வளர்க்கியது நம்ம அவ்வளோதான்.
சொசைட்டில விடுதீங்களா இல்லாட்டா வெளியே?
சொசைட்டி தானா
சொந்த மாட்டு பால் எப்படி இருக்கும்? திக்கா இருக்குமா?
அப்படி திக்கம் இல்லை.
டிகிரி அடிக்குமா?
டிகிரி பொதுவே இருக்கும், ரொம்ப டிகிரி அடிக்காது பொதுவே.
அடிக்காதுல்ல. கருப்பு வெள்ளை அவ்வளவு அடிக்காதுன்னு சொல்லுவாங்கல்ல.
ஆமாம் ஆமாம்.
வீட்டிலே மட்டும் தான் வளர்ப்பீங்களா இல்லாட்டி மேய்ச்சல்?
இல்லை வீட்டில் விட்டு வளர்க்காத. இல்லை இல்லை மேய்ச்சல் கொண்டு போக மாட்டேன். வீட்டில் விட்டு வளர்க்காதே. வீட்டில் விட்டு வளர்க்கியது.
அப்ப தீவன செலவு ரொம்ப ஆகும்ல.
ஆமாம், நிறைய ஆகும். இப்போ இருநூறு இருநூற்றி ஐம்பது ரூபா சம்பளம் ஆகும்.
அதுக்குள்ள சம்பளம் கிடைக்குமா?
சம்பளம் கிடைச்சாதுன்னா வேற ஒரு ஆட்டோ ஓட்டினாலும் அப்படி இதை ஒரு டைம் பாஸ்க்கு வச்சிருக்குது, அவ்வளோதான்.
ஆட்டோ டிரைவர் பிளஸ் மாடு வளர்ப்பு நாலா அதிகத்து இருக்கும்னா கண்ணுக்குட்டி எவ்வளவு நாள் இருக்கும்?
ஆமாம் ஆமாம் ஆமாம். கண்ணு விட்டு ஒரு பதினஞ்சு நாள் ஆகண்ணா.
சரி, மேலப்பாளையம் சந்தை இதான் ஃபர்ஸ்ட் டைம். இதுக்கு முன்னாடி எல்லாம் வந்திருக்கீங்களா?
வாரதுண்டு வாரதுண்டு.
இடையில இடையில வருவீங்க.
ஆமாம் ஆமாம்.
என்ன காரணம் கன்னியாகுமரி உங்க ஊர் சந்தை விட்டு டேரக்டா இங்கே வந்துட்டீங்க?
இங்கே நிறைய மாடுகள் வருதுல, அதனால பார்த்து வாங்கலான்னு வாரதே.
வெரைட்டி நிறைய இருக்கு.
ஆமாம் ஆமாம்.
இன்னைக்கு உங்களுக்கு விலை எப்படி இருக்குது?
விலை கொஞ்சம் கூடுதல் தான்.
கூட தான், முப்பத்தஞ்சு தான் மதிப்பு, அஞ்சு ரூபா கூட.
ம் ஆமாம் ஆமாம்.
அதாவது விற்க வச்சுக்கலாம், வாங்கிட்டு போறீங்களா?
வாங்கிட்டு போகிறோம்னா வழக்கத்தான்.
வழக்கைக்கு வாங்கிட்டு போறீங்க.
ஆமாம்,
கண்ணுட்டி அழகா இருக்க.
பன்னுட்டி ஆசைப்பட்டு தான் வாங்கிட்டு போகிறோம். அவள் முப்பத்தி ஏழு சொன்னாவோ
ஒரு மாடு ஒரு கண்ணுட்டியும் முடிஞ்சது.
இருபத்தி ஒம்பதுக்கு முடிஞ்சிருக்கு.
நாட்டு மாடு கிராஸா?
நாட்டு மாடே தான்.
என்ன காரணம் நாட்டு மாடு வாங்கி? எல்லாரும் கெச்சப்பு ஜெர்சி அது இதுன்னு கருப்பு.
நம்மகிட்ட மாடு மேய்ச்சலுக்கு வேணும்னாலும் இது வாங்கியிருக்கோம். பால் நிறைய ஆசைப்பட்டா இதை வாங்க முடியாது. மாட்டுக்கு ஆசைப்பட்டு வாங்கியிருக்கோம்.
வீட்டு பாலுக்கும் வச்சுக்கலாம்.
வீட்டு பால் தான்.
பால் எவ்வளவு இருக்கும் இருந்தா?
ஒரு லிட்டர் பால் இருக்கும்.
ஒரு நேரத்துக்கு ஒண்ணு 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 ரெண்டு.
ஆமாம் ஆமாம், கண்டிக்கிறாருன்னு
கண்ணுட்டி என்ன கிடாரியா? கிடாரி. இது ஊசியில விழுந்தா இல்லாட்டா
அது காலைப்பட்டிருப்பாங்க உங்களுக்கு.
காளை போட்டதுதான்.
காலை.
நல்ல நாயம் காளை தான்.
ஆமாம்,
சரி, எத்தனை மாடு வளர்க்கீங்க?
நம்மகிட்ட ஒரு பத்து மாடு கிடக்கு. எரு எரு மாடு தான் கிடக்கு கூட.
எல்லாம் எரும மாடு.
ஆமாம், அது கூட
எது லாபம் அண்ணாச்சி? எரும மாடு வளர்ப்பு லாபமா?
எதுனாலும் வளர்த்தா லாபம் தான்.
ஆ,
வளர்க்காம பட்டியம் கட்டி போட்டால் மாடு மாடு தான்.
எரும மாடு பால் எவ்வளவுன்னு கொடுத்துட்டு இருக்கீங்க
அங்கே நாற்பது ரூபாய்க்கு போகுது.
ஒரு லிட்டர்? டீ கடைக்கு எதுவும் கொடுத்துருவீங்களோ?
டீ கடைக்கு இது வரைக்கும் கொடுக்கலன்னா நான் கறந்து தான் கொடுத்துட்டு இருக்கேன்.
சொசைட்டியில் குடிப்பீங்களா ஊருக்குள்ள?
இது ஊருக்குள்ளேயே வாங்கி வாங்கிட்டு போயிடுறாங்க.
சரி, இது வீட்டு பாலுக்கு வச்சுக்கலாண்ணே? பிள்ளை பாலுக்கு.
ஆமாம், காப்பி தான் உள்ள பால் தான்.
ஏன்னா ஒரு ஒரு லிட்டர்னா.
ஆசைப்பட்டு வாங்கிட்டு போகிறோம், அவ்வளோதான்.
எந்த ஊரு?
நத்தம்னு.
பேட்டைக்கு.
ரெண்டு மாடு ரெண்டு கண்ணுக்குட்டி.
ம்
இந்த மாடு இந்த கண்ணுக்குட்டி எவ்வளவு சொன்னாங்க, எப்படி முடிஞ்சது?
அறுபத்தேழு ரூபா சொன்னாங்க, அறுபது ரூபான்னு முடிஞ்சு.
ரெண்டு மாடு ரெண்டு கண்ணுக்குட்டி சேர்த்து அறுபதாயிரம். ஒரு மாடு ஒரு கண்ணுக்குட்டி முப்பதாயிரம் ரூபாய். இதுல உங்களுக்கு ஏன் பிடிச்சது? இதுல என்ன தலையத்து கிடாரி, இளங்கிடாரி, ரொம்ப நாளா வச்சுக்கலாம்.
இது கிடாரி தலையீத்து
பால் எவ்வளவு இருக்கும்? பால்
எவ்வளோ லிட்டரு?
ஏழு நாலு மூணு நாலு மூணு. என்ன ரகங்கள் இது?
இது நல்ல ஜாதி கிடையாது தான், இருபறை தான்.
இருபறவை. மேய்ச்சலுக்கு எப்படி இருக்கும்?
அதை அங்கே போய் பார்த்தாலும் தெரியும்.
உங்களுக்கு பார்த்தா தெரியுங்களா? ஓரளவு கணிச்சிருப்பீங்களா?
ஏய்,
மேயும். எத்தனை மாடு வளர்க்கீங்க?
பத்து மாடு இருக்கு.
பத்து மாடு இருக்கு. சரி, ஒரு பத்து மாடு வளர்த்தா எவ்வளவு வருமானம் வரும்? ஒரு மாசம் வருமானம் எவ்வளவு? விலை கூட்டிட்டுன்னு பழைய மாதிரி லாபம் இல்லை.
இல்லை.
அண்ணாச்சி எவ்வளவு சொன்னாங்க?
முப்பது நாற்பது சொன்னாங்க.
எந்த ஊருக்கு?
இது கயத்தாறு பக்கம் திருமூலக்குறிச்சி.
வியாபாரியா நீங்க விவசாயியா?
விவசாயி தான்.
விவசாயி.
ஆ
பால் எவ்வளவு இருக்கும்? அஞ்சு அஞ்சு பத்து.
ஆமாம்.
எந்த ஊர் வாங்கிட்டு போறியா நாட்டு மாடு?
திருவேண்டம் வெள்ளூர் கெட்டியாமல்புரம்.
தூத்துக்குடி மாவட்டம். ஓகே, என்ன காரணம் நாட்டு மாடு வாங்கிருக்கீங்க?
மாடு எங்கிட்ட பத்து நூறு மாடு கிடக்கு.
நாட்டு மாடு கிடக்கு. இதெல்லாம் மாடுகள் சென்னையா எப்படி என்ன யாது?
இது சென்னையில் நம்ம தான் சென்னையை கழட்டி கொடுத்துட்டாங்க. மாட்டை மட்டும் வாங்கி கழட்டி வளர்ப்புக்கு தான் வளர்ப்பு.
இது எதுக்கு வளர்ப்புக்கு தான் வாங்கிட்டு போறீங்களா? உண்மையிலே இது நாட்டு மாடு தானா?
ஆமாம், மாட்டு மாட்டுல நாட்டு மாடு.
நாடுதான் எப்படி கண்டுபிடிக்க? ஒரு தெரியாத ஆள் வர எப்படி அழைச்சு கண்டுபிடிக்கும்?
மாடு அதில் முக லட்சணங்கள் தெரிஞ்சிடும்.
முக லட்சணம் கலசல் இப்படி இருக்கும், கொம்பு இப்படி இருக்கணுமா?
ஆமாம்,
மோரையை பார்த்தா கண்டுபிடிச்சிருவீங்க. ஏன்னா ரெண்டு சேர்த்து ஆ இருபத்தி மூணு.
முப்பது ரூபா சொன்னாங்க. ஆமாம், இருபத்தி இருபத்தி மூன்றரை முடிச்சு.
இது வீட்டுல வச்சு வளர்க்க முடியுமா?
வீட்டில் மாட்டோட போட்டு வளர்க்கலாம்.
வளர்க்கலாம், மாட்டோட போட்டு வளர்க்கலாம் தனியா.
வளர்க்கலாம். அமர்ந்த மாடு
சரி அண்ணாச்சி, இந்த நாட்டு மாட்டு பால் குடிச்சா நோய் வராதுன்னு சொல்றாங்க, உங்களோட அனுபவம் என்ன? அது உண்மையா பொய்யா?
உண்மைதான், உண்மைதான்.
ஆ, சுகர் இல்லை பிரஷர் இல்லைன்னு சில இதுல சொல்றாங்க,
சுகர் பிள்ளை பிரச்சனை போகும். அது கறந்த உடனே அப்படியே கால் வச்சு குடிச்சா அதுக்கு சத்து தனியாக தெரியும்.
அது உண்மைதான்.
உண்மைதான்.
கறந்த உடனே குடிக்கணும், அப்படியே குடிக்கணும்.
அந்த சூடு ஆறதுக்குள்ள அதில் வச்சே குடிச்சிடணும்.
ஓ
ஒரு ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சுன்னா கிருமி ஏறிடும்.
ஓ ஃப்ரிட்ஜில் வச்சு கிச்சு குடிக்க கூடாது. அப்படி குடிச்சா உண்மையிலே சத்து தான்.
அப்படி குடிச்சா இருமல் தொண்டை போச்சல் விடாம இருக்காலும் அப்படியே ஒரு மாட்டு மாட்டு பாலை குடிச்சா ஒரு நாலு நாளுக்குள்ள கேட்டுக்கிடும்.
இல்ல எவ்வளவு பால் இருக்கும் ஒண்ணு ஒண்ணுலயே இருந்தா சப்போஸ் வீட்டு
ஒன்றரை லிட்டரு ஒரு லிட்டரு அவ்வளோதான் இருக்கும்.
ஒரு நேரத்துக்கு ஒரு லிட்டரு, ஒன்னு அரை ஒன்றரை லிட்டர் எடுத்துக்கலாம்.
அவ்வளோ
மேய்ச்சல் விட்டா மேய்ஞ்சிட்டு வந்துருமா?
மேய்ஞ்சிட்டு வந்து
எத்தனை மாடு வளர்க்கீங்க?
எங்கிட்ட ஒரு நூற்றி இருபது மாடு.
நூத்தி இருபது மாடு.
இப்போ அஞ்சாறு காலைன்னு கொடுத்தோம். அதனால மாடு வாங்கி கொடுத்து.
நூத்தி இருபது மாடு அப்படி ஜல்லிக்கட்டு கொடுப்பீங்களா? அப்படிலாம் கொடுப்பீங்களா?
ஆ, யார் கேட்டாலும் கொடுக்கும். காலைன்னு கேட்டாங்க.
ஜல்லிக்கட்டு கொண்டு உங்க நம்பர் இருந்தா சொல்லலாமா?
தொண்ணூற்றி ஏழு ஐம்பது முப்பத்தி ரெண்டு முப்பத்தி ஏழு நாற்பத்தி நாலு.
நாட்டு மாடு உங்கள்கிட்ட கிடைக்கும், ஜல்லிக்கட்டு மாடு கிடைக்கும். சரி, எந்த ஊர் அட்ரஸ்? தூத்துக்குடி மாவட்டம் ஸ்ரீவைகுண்டம் பக்கம்.
ஸ்ரீவைகுண்டம் தாலுகா.
ஊருக்கு யாருக்கு உங்களுக்கு தான் வாங்கிட்டு போறீங்களா?
செம்மோடு இருப்பு. எங்களுக்கு எங்களுக்கு தான்
ஏன் கிடாரி வாங்குதியா?
கிடாரி வளர்ப்புக்க
வளர்ப்புக்கு பெரிய மாடு வாங்கலாம்ல, ரூபா இல்லையா?
பணம் வேணும்ல. ரூபா இல்ல, ஒன்பதாயிரத்தி ஐநூறு.
விலை சரிதானா கூடுதலா குறவா?
போதும் போதும், வழக்கு நம்மளுக்கு.
எத்தனை கண்ணுக்குட்டி அங்க கிடக்கு வீட்டுல?
வீட்டுல ரெண்டு இருக்கு.
இப்படி கண்ணுட்டியா வாங்கி வளர்த்து வைப்பீங்களா?
வளர்த்து வைப்போம்.
ஓகே, தோட்ட வசதி எல்லாம் இருக்காக்கு.
தோட்டம் கிடக்கு.
என்ன ரகம் இது?
இந்த மாடு
பயிராவுக்கு இன்னும் எவ்வளவு நாள் ஆகுது?
அது ஒரு வருஷம் ஆகும்.
இதுல என்ன சிறப்பு இருக்கு?
வளர்த்தா பலன் கிடைக்கும். வேற
வளர்த்து எவ்வளவு ரூபா ரேஞ்சில் விற்பீங்க? விற்கும் போதுல எவ்வளவு நாள் ஆகும்?
அது நாற்பது ரூபாய் விற்கலாம். ரெண்டு வருஷம் ஆகும்.
ரெண்டு வருஷம் வளர்த்தா நாற்பதாயிரம் ரூபாய் இதோட விலை.
ரெண்டு அழகா மேயும்.
சரி, மேய்ச்சலுக்கு எப்படி இருக்கும் இதெல்லாம்? விவசாயியா வியாபாரியா நீங்க?
விவசாயி தான்.
ஆலங்குளம் அத்தியுத்து.
மாடு வடக்குள்ள மாடு. பாலுக்கு பாலுக்கு வாங்கிட்டு போகிறோம்.
பால் எத்தனை லிட்டர் இருக்கும்?
ஏழு ஏழு கறக்கும் இருக்கும்.
இருக்குமா? ஏழு எட்டுன்னு சொல்றீங்க.
ஒரு நாளைக்கு.
ஒரு நாளைக்கு நாலு மூணு.
ஆ, நாலு மூணு.
என்ன ரகம் இது?
இது காங்கேயம்.
காங்கேயமா?
ஆ, சிம்மில் இனிமே தான் வரும்.
திமிழ இல்லையா? கலப்பு.
கலப்பு.
காங்கேயம் கலப்புன வாங்கிட்டு போறவங்க இது இந்த மாடு எப்படி லாபம்?
ஆ, பால் அதிகமாக கறக்கும். மேய்ச்சலுக்கு வாய்ச்சலுக்கு நல்ல மாடு, வெயிலுக்கு தாங்கும்.
மாடு கண்டுகுட்டியும் இது.
மாடு முப்பத்தஞ்சாயிரம் சொன்னாங்க, இருபத்தொம்பதாயிரம் முடிஞ்சிருக்கு.
ஆ, யாரு கேட்டாலும் கொடுக்கலாமா?
யாரும் கேட்டாலும் கொடுத்தோம்.
எவ்வளோண்ணா கொடுப்பீங்க?
முப்பத்தி ஒன்று எங்களுக்கு ஆயிரம் செலவு கொடுத்துருக்கோம். ஆயிரம் ரூபா கிடைச்சா கொடுத்துருவோம்.
கண்ணுக்குட்டி என்ன கண்ணுக்குட்டி?
கொட்டை வேற என்ன, காம்பு எல்லாம் நல்லா இருக்கு.
காம்பு அப்படி இருக்கு? காம்பு
பால் தூரி மாதிரி அடிக்கும். கண்ணுக்குட்டி இளங்கண்டி தான், இளம் தோலை
ஓகே, வச்சு கறக்கலாம். அண்ணா கழுகுமலை.
வச்சு கறக்கலாம்.
ஆ,
எத்தனை மாசம் கண்ணுக்குட்டி இது?
இது எட்டு மாத்த கன்று.
எட்டு மாசம். கிடாரி பெட்டை கண்ணுக்குட்டி.
கிடாரி.
எதுக்கு போகுது? வியாபாரத்துக்கு போதா வளர்ப்புக்கு போதா?
வியாபாரம் தான் போகுது.
வியாபாரத்துக்கு.
பத்தாயிரம் சொன்னாங்க, எட்டாயிரத்து வாங்கி.
எட்டாயிரம். நீங்க எவ்வளோண்ணா கொடுப்பீங்க?
நாங்கள் ஒரு ஒம்பது ரூபா கொடுத்துருவோம்.
சரி, உங்க நம்பர் ஏதாவது சொல்லாமா?
தொண்ணூ தொண்ணூத்தொம்பது நாற்பத்தி மூணு இருபத்தி மூணு இருபத்தேழு அறுபத்தேழு அறுபத்தேழு.
ஆ, இருபத்தி ஏழு. கழுகுமலை வியாபாரி. வாங்கிட்டு போறவங்க எப்படிலாம் லாபம்?
கெச்சு இது இது கெச்சப்பு கருப்பு வெள்ளை.
எதெல்லாம் என்னெல்லாம் ஸ்பெஷல்? ஹெச்எஃப் கருப்பு வெள்ளை பலப்படைக்குன்னு எவ்வளவு நாள் ஆகும்?
இதுன்னு ஒரு ஒன்றரை வருஷம் ஆகும்.
இது வளர்ந்துச்சுன்னா எவ்வளவு பால் கொடுக்கும்?
பால் ஒரு பத்து லிட்டர் கறக்கும், அஞ்சு அஞ்சு.
இருக்கும்.
ஆமாம்.
இது தாய்கிட்ட இருந்து இப்ப பிரிச்சது தானே? இல்லாட்டா பார்த்து தாய் நல்ல வர்க்கம் தானா?
இல்லை, பிரிச்சே தான், தாயிட்டு பிரிச்சே தான். ஆ, நல்லா கெச்சப்பு தான்.
ஹெச் ஓகே. மேட்சிற்கு எப்படி இருக்கும் உங்க ஏரியால?
நல்லா இருக்கும், மேட்ச் நல்லா இருக்கும். வெயில் காடு தாங்கும்.
திருவிதாங்கோடு வட்டத்துக்கு வாங்கிட்டு போகிறோம், நாகர்கோவில்.
கன்னியாகுமரி மாவட்டம்.
கன்னியா.
ஒரு மாடு ஒரு கண்ணுக்குட்டி.
ஆமாம்,
என்ன காரணம் கொம்பு இல்லாத மாடை வாங்கியிருக்கீங்களா?
கொம்பு இல்லாத மாடுன்னா கொஞ்சம் பரவாயில்லைன்னு தோ தெரிஞ்சுது, அதனால வாங்கிட்டோம்.
கறவைக்கு எப்படி நிறைய நல்லா இருக்குமா?
ஒரு பத்து லிட்டர் பால் கிடைக்காம வாங்கியிருக்கோம்.
ஒரு நேரத்துக்கு
எனக்கு மொத்தம் ரெண்டு நேரம்.
அஞ்சு அஞ்சு.
ஆமாம், அவங்க கேட்டால் ஐம்பத்தி ரெண்டு ரூபா கேட்டாங்க, நாற்பத்தி ரெண்டு ரூபாய்க்கு விலை முடிச்சிருக்கோம். விலை ஜாஸ்தி தான்.
உங்க மதிப்பெண்ண அது எவ்வளவுக்கு காணும்? ஆக்சுவலா
நாங்கள் முப்பத்தஞ்சு முப்பத்தெட்டு ரூபாய்க்கு உள்ளால வாங்கணும்.
நாலு ரூபா கூட.
ஆமாம்,
கண்ணுக்குட்டி என்ன கண்ணுக்குட்டி இது?
காளைக்குட்டி
எப்படி மேய்ச்சல்ல போமா வீட்லயே தான் கிடக்குமா?
வீட்டிலே தான் வச்சு வளர்க்குது, மேய்ச்சல் கூட எதுவும் ஒன்றும் இல்லை.
மேய்ச்சல் விட மாட்டீங்க.
ஆமாம்,
மேய்ச்சல் விட இட வசதி இல்லையா அங்க?
இட வசதி கிடையாது.
எத்தனை மாடு வளர்க்கீங்க வீட்டுல?
வீட்டில் இது இந்த மாடோட பத்து மாடு ஆகுது.
பத்து மாடு.
ஆமாம்,
ஒரு பத்து மாடு வளர்த்தா ஒரு மாசம் ஒரு இருபதாயிரம் ரூபாய் சம்பளம் கிடைக்குமா?
ஏதோ அங்கே நம்ம செலவு போடனா போதும். இருபதனாயிரம் சம்பளத்துக்கெல்லாம் முப்பது ரூபாய்க்கு பால் விற்க முடியுமா? முப்பத்தெட்டு ரூபா பாலுக்கு விலை.
உங்க ஊர்ல எல்லாமே விலை கூடுதல் அண்ணாச்சி. அங்க முப்பத்தெட்டு ரூபா தானே ஒரு லிட்டர் பால்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்,
பால் ரேட்டு கூட இல்லையா? சில இடத்துல ஐம்பது அறுபதுங்காங்க.
கூட இல்லை கூட கூட இல்லை. அது வெளிகளில் வீட்டுகளுக்கு கொடுப்பாங்க, சொசைட்டிக்கு கொடுத்தா அந்த விலை தான், முப்பத்தெட்டு ரூபா தான்.
ஓ, நீங்க சொசைட்டி ஊத்துட்டீங்க. சரி, எப்படி இருக்கு இன்னைக்கு மேலப்பாளையம் சந்தை?
சந்தை விலை கூடுதல். நாங்கள் ஏகதேசம் ஒரு நூறு மாடு பார்த்துருப்போம் இல்லைன்னா.
அப்படியே கிறங்கி இறங்கி வந்தீங்களா?
ஆமாம் ஆமாம்.
கடைசியில இதான் பிடிச்சேன்னா. மாடு பாலெல்லாம் சொட்டிட்டுலாம் இருக்கு, கறக்காம விட்டாங்களா?
அது கறக்காம விட்டுருக்கிறதுனால கண்ணு குட்டி கொடுத்தாச்சுன்னா வய வயத்தால போகும்.
கண்ணுட்டி கொடுக்கலாம்ல? ரொம்ப ஒருத்தரோட என்ன காம்பு செக்கப் பண்ணிக்கலாம்.
ஆமாம்.
நல்லா இருக்கா அண்ணாஜி?
ஆ ஆ காம்பெல்லாம் நல்லா இருக்கு அது.
நல்லா இருக்கு, தெளிவா இருக்குண்ணே.
ஆமாம்.
இது எத்தனாவது ஈத்து, எத்தனாவது பேர்?
ரெண்டுன்னு சொல்லு அவன். நாம கொம்பு இல்லாததுனால தெரியாது. ஆமாம் ஆமாம்.
மூணு மூணு ஈத்து முடிஞ்சிருக்கோண்ணே. இன்னொரு நாலு ஈத்து அஞ்சு ஈத்து வச்சுக்கலாண்ணே.
ஆ இருக்க போல.
எப்படி ஓடுது அதை பொறுத்து.
ஆமாம்.
பேய்க்குளம் பேய்க்குளம்.
என்ன காரணம், ஒரு பெரிய மாடு ஒரு கண்ணுட்டி வாங்கியிருக்கலாம், இப்படி வாங்குற இதுல என்ன லாபம் நமக்கு?
என்ன செய்ய, இது நமக்கு பால் கறக்க ஆள் இல்லாம தான் இதை போட்டு வாங்குறோம்.
அப்படி ஒண்ணு இருபத்தெட்டுண்ணே.
பதினாலு பதினாலு இருபத்தெட்டு ஆயிடுச்சு. ஆமாம், வயசுலாம் ஒரு ரெண்டு வயசு இருக்கும்.
வயசு எவ்வளவு இருக்கும்? என்ன ரகங்கள் இது?
ரகங்கள் என்ன ஜாதிங்கிறது நமக்கு தெரியல.
உங்க ஊருக்கு சரியா வருமா?
சரியா வருங்கிறத நாங்கள் வச்சு.
வெயிலுக்கு வெயிலுக்கு சொல்றேன்.
ஆமாம், வேலுக்கு ஒரு சரியா.